World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியாக அன்பு அண்ணன் ராயனூர் மணிவேல் அவர்கள் சிறப்புரை ஆற்றுவார். ஒரு ஐந்து நிமிடம் அருமையாக பேசுவார், நிறைய விளக்கம் சொல்லுவார். நீங்கள் சந்தேகம் கேட்குறதா இருந்தாலும் கேட்கலாம்.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தியன் இளம்பெறை நந்தி மகந்தனை நாணக்கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகிறேன். அதாவதுங்க மலை மாதிரி இருக்கார் தங்கப்பாண்டி அண்ணன், அண்ணலை பாலகிருஷ்ணன் இருக்கார், அண்ணன் சுப்பிரமணியம் இருக்கார். ஆனால் சுப்பிரமணிய அண்ணன் வீட்டில் வந்து ஒருத்தர் கொத்தனார் வேலை பார்த்துட்டு இருந்தார். நான் சோ சாதகம் பார்த்துட்டு இருந்தேன். அவர் எங்கிட்ட சாதகம் பார்க்க வராரு. அவர் சொல்கிறாரு, அண்ணா சுப்பிரமணிய அண்ணன் அப்படியே புட்டு புட்டு வைக்கிறாருண்ணா, என்னண்ணா நீனு சாதகம் சொல்கிறேன்னு என்ன கேட்டார். ஆனால் நான் அன்றைக்கி ஆரம்பத்தில் புதுசு படிச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் ஒரு ரெண்டு தடவை. ஆனால் சுப்பிரமணிய அண்ணன் வீட்டில் வந்து அவர் கொத்தனார், அதாவது எப்படின்னா கொத்தனார் வேலை பார்த்துருக்காரு, வீடு கட்டும் போது வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் வர மக்கள் வராங்கண்ணா காசு வாங்க மாட்டாருண்ணா, பார்த்தா புட்டு புட்டு வைக்கிறாருண்ணா, பயமாக இருக்குதுண்ணா அப்படிம்பார். ஆனால் அவர் தான் எங்கிட்ட சாதகம் பார்க்க வந்தார். நான் வந்து எப்படின்னா வாரத்தில் ஏதோ ஒன்று ரெண்டு சொல்லுவேன், கார் ஓட்ட போயிடுவேன். அது அப்போவே பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய அண்ணனுக்கு பேரும் புகழ். ஆனால் அவர் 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 குடும்பம் எல்லாம் நீடோடி வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். ஆனால் ஒரே ஒரு சின்ன ஒரே ஒரு லக்கணாதிபதியும் சொல்லக்கூடாது. லக்கணத்தில் இருந்தால் அவருடைய தோற்றங்கள், அதாவது அவர் அவர் நல்லா சாப்பிடணும், நல்ல முறையில் இருக்கணும், அவரோட உடல் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் தான் இருக்கும். அதே நேரத்துக்கு லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டால் தனம், குடும்ப, வாக்கு, தன்னுடைய குடும்பம் எப்படி இருக்கணும், குடும்பத்தை எப்படி வ வழி நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் மனநிலையெல்லாம் கண்டிப்பாக அவருக்கு இருக்கும். மூணாம் இடங்கிறது தகுதியும் வீரியம், ஒரு மொபைலு, இன்டர்நெட்டு, தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்டது, அதே வந்து அதில் இன்வால்வ் ஆகும். ஒரு மனிதனோட சாதகம் லக்கணம், லக்கணாதிபதி எங்கெங்கே இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இங்கே இங்கே இருக்க அனைத்து சோசியர்களும் ஞானிகள். அதாவது இந்த இந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள் முனிவர்களும் உருவாக்கி கொண்டவங்க தான் இத்தனை பேரும். இங்கே எல்லாமே எல்லாருக்கும் சாதகம் வராது, எல்லாரும் சாஸ்திரத்தை தொட முடியாது. ஆனால் எல்லாரும் தொற்றுக்கிறீங்க, நானும் தொற்றுக்கிறேன், நீங்கள் எல்லாருமே நல்ல முறையில் வருவீங்க, நானும் வருவேன், என் குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் மணிவேல் அண்ணன் அவர்களுக்கு நம்மளுடைய ஜெகதீஷ் அண்ணன் பொன்னாடை பொறுத்துறாரு.